senthilbalaji ராஜினாமா? இடியை இறக்கிய KCP! ஆடிய ஆட்டம் என்ன? சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. ஓராண்டுக்கும் மேலாக சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த senthilbalaji தனக்கு ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் அளித்தது. இதனையடுத்து 15 மாதங்களுக்கு பின்னர் senthilbalaji சிறையிலிருந்து ஜாமீனில் விடுதலையாகியுள்ளார். சிறையிலிருந்து 471 நாட்களுக்கு பிறகு வெளிவந்த செந்தில் பாலாஜிக்கு திமுகவினர் கொடுத்த வரவேற்பை பார்த்து தமிழக மக்கள் முகம் சுழித்தனர். உதயநிதி துணை முதல்வர் ஆனதற்கு கூட அந்த அளவு கொண்டாட்டம் இருந்ததா என்பதே சந்தேகம்தான் என்னும் அளவிற்கு அமைச்சர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை குதூகலித்தனர். யார் கண் பட்டுச்சோ என்னவோ மீண்டும் கிளம்பியுள்ளது புது பூதம். ஏற்கனவே பெட்டிஷன் மேல் பெட்டிஷன் போட்டு நீதிமன்றத்தில் குட்டு வாங்குவதில் கின்னஸ் சாதனை படைத்து விடுவார் போல நம் senthilbalaji என உடன்பிறப்புகளை நக்கல் செய்து வந்த நிலையில் இப்போது மீண்டும் ஒரு மனு நீதிமன்ற கதவை தட்டியுள்ளது. செந்தில் பாலாஜியின் தியாகம் பெரிது என முதல்வர் மு.க. ஸ்டாலினும் நெகிழ்ச்சிப்பட தெரிவித்திருந்தார். தற்போது செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் மீண்டும் இடம் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்குதான் ஆரம்பிக்குது சிக்கலே. செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. senthilbalaji மீண்டும் அமைச்சராகியுள்ள நிலையில் அவரது அமைச்சர் பதவிக்கு சிக்கல் உள்ளதாக முன்னாள் MP KC Palaniswami கூறியுள்ளார். KC Palaniswami தனது எக்ஸ் பதிவில், உச்சநீதிமன்றத்தில் senthilbalaji தற்போது அமைச்சராக இல்லை, அதனால் சாட்சியங்கள் கலைக்கப்படாது என்கிற உத்தரவாதத்தோடு ஜாமீன் பெற்றார். ஆனால் மீண்டும் அமைச்சரான காரணத்தினால் அவர் சாட்சியை கலைப்பார், அதனால் இவருக்கு ஜாமீன் ரத்து செய்யப்பட வேண்டும் என்கிற மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே மீண்டும் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஜாமீனில் வெளியே வந்த பிறகு ஏற்படுத்திய ஆரவாரங்களும் மு.க. ஸ்டாலினின் அபரிமிதமான அன்பும் செந்தில் பாலாஜிக்கு பாதகமாக அமையலாம். மேலும் தனி நீதிபதி இந்த வழக்கை விசாரித்து ஓராண்டுக்குள் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்கிற முனைப்புகள் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள் இந்த வழக்கில் ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்கிற நோக்கம் கொண்டுள்ளதாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஊழல் வழக்கை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது விசாரிக்கும் அமர்வுக்கு பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் புதிய நீதிபதியை நியமிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்பது கூடுதல் தகவல். ஆக மூத்த திமுகவினர் மனக்குமுறலை போக்கும் விதமாக மீண்டும் senthilbalaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி வரலாம் என சட்ட நிபுணர்கள் பலரும் கருத்து தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். எப்போதுதான் செந்தில் பாலாஜிக்கு உண்மையான விடியல் வருமோ என அவரது ஆதரவாளர்கள் ஆதங்கத்தை கொட்டி வருகின்றனர் என்பது நிதர்சனம்.